கல்ல என்ன தெரியும்? என்னது முத்தவள்ளி இவர் எத்தனை நாளைக்கு வச்சிருப்பாருன்னு தெரியாது, என்னைக்கு நீக்க போறான்னு தெரியாது, சீட்டு என்ன கிளியம்னு தெரியாது. ஏன் தெரியுது? தமிழர்ல பார்த்த உடனே வேப்ப மரத்துல இருந்து பேய், புளிய மரத்து பேயெல்லாம் இருக்குது, நீ 9 நாளைக்கு என்ன செய்யணும், தாயத்தை தட்டுல கரைச்சு குடிக்கிறது முடியுமா? கரைச்சு குடிக்கிறானே, கரைச்சு குடிச்ச மைய தானே. கரைச்சு குடிக்கிறது எதை குடிக்க முடியும்? நான் கேட்கிறேன், ஒரு சாதாரண அறிவு கொண்டு சிந்திங்க. Quran அல்லாஹ்வுடைய வேதம். அல்லாஹ்வுடைய வேதம்னு சொன்னா அந்த வார்த்தைகள், அந்த ஓசை இருக்கிற ஒளி சத்தம், அது அல்லாஹ்வுடைய வேதமா? எழுத்துக்கு மை அது அல்லாஹ்வுடைய வேதமா? ஓசை தான் அல்லாஹ்வுடைய வேதம். ஏன்னா ஜிப்ரீல் எழுதி கொண்டாந்து தரல, ஜிப்ரீல் வந்து ஓதி தான் காட்டினார். நம்ம பாதுகாக்கிறது தான் எழுதி வச்சுக்கிட்டோம். உதாரணமா உங்கள்கிட்ட ஒரு Quran வச்சுக்கிறீங்க, அதாவது Quran 30 ஜுசு வச்சிருக்கு, 34 சூறா பாக்கெட் வச்சுக்கிறீங்க, ஒரு பாக்கெட் வச்சுக்கிட்டீங்க. நான் இந்த Quran கையில இல்லை, அது வந்து சூறா வாயினால ஓதுறேன், யாருக்கு நன்மை கிடைக்கும்? நீ ஒண்ணுதான் ஓதிக்கிற 114 வச்சுக்காருங்கிறனால வச்சுக்கிற ஒரு கூலி கொடுக்க மாட்டான். யாரு கொடுப்பான்? ஓதுறவர் தான் கொடுப்பான். இவர் Quran ஏ மடியில வச்சுக்கிட்டு இருப்பாரு, அவர்கள் எல்லாம் கூலி கொடுக்க மாட்டான். எங்களுக்கு Quran ஏ இருக்காது. ஆனா அது வந்து இல்ல ரப்பில் ஆலமீன் ஒரு ஆயத்தை ஓதிட்டான், எனக்கு கூலி அவருக்கு கூலி இல்லை. இப்ப ஏன் ஓதுறதுதான் Quran. இது வளைக்கணும் நீங்க. Quran என்பது வந்து எழுத்து இல்லை, எழுத்து பாதுகாக்கிறது அந்த காலத்துல அதை வச்சு பாதுகாத்தாங்க. இந்த காலத்துல டிஸ்பிளே வந்துச்சு, கம்ப்யூட்டர்ல போய் பாதுகாத்துட்டு இருக்கிறோம். வருங்காலத்துல பேப்பரை கூட இல்லாம போயிடும். அப்போ Quran இருக்கும், கம்ப்யூட்டர்ல இருக்கும், டிஸ்கில இருக்கும், சீடில இருக்கும், பிளாக்ல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு யுகம் மாறிட்டே இருக்கும். அந்த காலத்துல எழுத்துல பாதுகாத்துட்டாங்க. இப்ப ஓதுவதனால் நன்மை கிடைக்குதுன்னா ஒத்துக்கலாம். எழுதி அதை கரைச்சிட்டா சாதாரண மையதான சைத்தான் எழுதி கரைச்சாலும் அல்லாண்டு எழுதி கரைச்சாலும் ஒரே மாதிரி தான் இருக்கு. டெஸ்ட் கணக்குடிகள் தான், எந்த ஒரு டிஃபரெண்டும் இருக்காது. அந்த மையில என்ன இருக்கு அதான் காட்டுறது. அது என்னடா அடிஷனலாக இருக்கு மையில? ஒண்ணுமே இல்லை. மையம் தான் குடிக்கிற எவ்வளவு சொன்னாங்க தட்டை வந்து எழுதி தரான். அதை வந்து கரைச்சு குடிச்சா நோய் தீர்வுங்கிறிய. இப்படி இருந்தா ரசூலுல்லாஹ் ஏன் சொல்லல? ரசூலுல்லாஹ்க்கு தெரியலையா? அவங்களுக்கு தெரியாத மார்க்கத்துக்கு தெரிஞ்சிட்டியா? இதுதான் ஒரு விவகாரம். அப்படியாக தாயை தீர்வும் சக்தி இருக்கும் சுப்ஹானல்லாஹ், கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அப்படி ஆத்மா ஒரு சமுதாயத்தை எந்த மாதிரி எல்லாம் ஏமாத்தி போயிட்டாங்க. இதுகளை எல்லாம் களை எடுக்கிறதெல்லாம் Islam இல்ல, இது தப்பாங்க. இதை சொல்ல போனாதானங்க ரசூலுல்லாஹ் திட்டுவோம், ரசூலுல்லாஹ் திட்டுவோம். ரசூலுல்லாஹ் சொன்னதை தவிர யார் சொல்லி கேட்காத திட்டுறாங்க. நீ பேருக்கு ரசூலுல்லாஹ் புகழ்றங்கிற, இதெல்லாம் மீறி நடக்கிற. தாயத்து போட்டா சிறுக்குங்கிறாங்க, நான் போடுவேங்கிறேன். இந்த மாதிரி புரோகிதம் இல்லைங்கிறாங்க, நான் புரோகிதத்தை உண்டாக்குவேங்கிறேன். கல்யாணத்தை அக்ரிமெண்ட்ங்கிறாங்க, இல்ல நாங்க தான் தெரிஞ்சு வைப்போங்கிற. நீ எல்லாத்துலயும் ரசூலுடைய கட்டளை மீறிக்கிட்டு ரசூலை 100% பின்பற்றி நம்ம சொல்றவன் நம்ம ரசூலை மதிக்கிறது இல்லையா? எப்படி கதைன்னு வாங்க. ரசூல் சொல்லாததுக்கு நம்ம மதிக்கிற மாதிரி யாரும் மதிக்கிறா? எப்படி மதிக்கணும்? ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா Quran ஐ விட ரசூலை மதிக்க வேண்டிய நிலையெல்லாம் வரும். ஏன்?
அவரை நம்புறதுனால தான் அல்லாவே நம்பணும் நம்ம. ஆமா, அல்லாவை பார்த்துட்டு அல்லாவை நம்பல அபூபக்கர் உமர்லாம். Quran ஆராய்ச்சி பண்ணிட்டு அல்லாவுடைய வேதம் நம்பல. முதல்ல எதை நம்பினாங்க? இந்த மனிதன் கடவுள் தூதர் தான் அவரை நம்பினாங்க. ஃபர்ஸ்ட் நம்பிக்கை எது வந்துச்சு? அவர் மேல வச்ச நம்பிக்கையின் அடிப்படையில தான் அவர் சொல்லக்கூடியது அல்லாவுடைய வேதம் சொன்னாங்க. அவர் மேல நம்பிக்கை வந்துச்சு. அப்படி நாங்க நம்புறோம். அல்லாவுடைய வேதம்னு நம்புவதற்கு அந்த மனிதனுடைய சொல்லு, நடத்த, கேரக்டர் காரணம். அவரை நம்புறது அல்லாவுடைய வேதம் இல்லை. அல்லாவுடைய தூதர் என்று அவர் நம்பின பிறகுதான் அவர் அல்லாவுடைய வேதம் சொன்ன நம்ப வேண்டி வரும். இல்லைன்னா நம்பிருக்க மாட்டாங்க. அப்படி நம்புவோம் நாங்க சொல்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நம்பணும்? அவர் தான் இந்த மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி. அல்லாஹ்வை நம்புனதுக்கு அவர் தான் காரணம். அவரை நம்புறது அல்லாஹ் நம்பிருக்க மாட்டோமே, நம்மள அல்லாஹ் பார்த்தோம். நீங்க யாரா பாத்தீங்களா? அல்லது சஹாபாக்கள் அல்லாஹ் பார்த்துட்டு அல்லாஹ் நம்பினாங்களா? இல்ல. அவர் அந்த சொன்ன விதம், அவர் வாழ்ந்த வாழ்க்கை ரெண்டையும் பார்த்தாங்க. அந்த சொல்ற விதம் அப்படி இருக்குது, ரொம்ப அற்புதமா ஏற்றுக்கிற மாதிரி சொல்றாரு. ரெண்டாவது அவர் வாழ்ந்த வாழ்க்கை, இறைவன் இருக்கிறான்னு நம்புறாருல, அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்து காட்டுறாரு. அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்புறோம். இன்னும் சொல்ல போனா அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி இருக்க அதுக்கு மாத்தமா உலகமெல்லாம் சேர்ந்து மறு செய்தி சொன்னால் அதை ஏற்றுக்கிறாங்க. எதுக்கு ரசூலுல்லாஹ் மதிக்கிறது சொல்லுங்க? ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா உலகமெல்லாம் சேர்ந்து தீர்மானம் போடுது, அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னதை ஏற்றுக்குவோம். என்ன சொல்லுவோம்? இப்ப மீலாது சீசன் இருக்கு, மீலாது விழான்னு கொண்டாடுறோம், இதை நாங்க மறுப்போம். உனக்கு ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. எதுக்கு மீலாத மறுக்கிறோம்? ரசூலுல்லாஹ் புகழக்கூடாது நாங்க மதிக்கிறோம் இல்ல. இவ்வளவு நேரம் அவங்களை தான் புகழ்ந்தோம். இவ்வளவு நேரம் நாங்க புகழ்ந்தவன் அவங்களையும் அவங்க கொண்டு வந்த மார்க்கத்தையும் அவங்களுடைய ஹதீசுகளையும் அவங்க போதனையும் சொல்லி தான் புகழ்ந்தோம். வேற அந்த மகான் இந்த மகான் பெரியார்கள் புகழ்ந்து பாடவே இல்லை. நம்முடைய கூட்டங்கள்ல மட்டும்தான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் அதிகமா உச்சரிக்கப்படும். வேற வேற கூட்டங்கள்ல எல்லாம் வேற வேற பங்கு வச்சுக்கிடுவாங்க. 7 தடவை கோயில் வந்துருக்காங்க, 8 தடவை சாவல மீது, 12 தடவை அபூ ஹனீஃபா, 13 தடவை ஷாஃபின்னு வரும். இங்க பேசினா ரெண்டு தான், ஒரு நாள் தான் ரசூல், வேற யாரை பத்தி நாங்க பேச மாட்டோம். அப்படி அதிகம் அதிகமான தடவைகள் ரசூலுல்லாஹ்வுடைய பேர்கள் என்ன செய்யறோம், யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன் மீலாதுல்லா வேணாங்கிறோம்? மீலாதுல்லா வேணாம்னா ரசூல் அவமதிக்கிற அர்த்தமா இல்ல, அவங்கள மதிக்கிறதுனா வேணாம். Islam ல பிறந்த நாள் என்பது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் கொண்டாடுவது நமக்கு சொல்லல. நான் கேட்கிறேன், இஸ்லாமிய நாட்கள்லயே அது பெரிய பயங்கரமான சிறப்பான நாள் எதுங்க? எது? வெள்ளிக்கிழமை சொல்லல. இந்த 365 நாள்ல சிறப்பான ஒரு நாள் எது? லைலத்துல் கத்ர். 1000 மாசத்துக்கு மேல சிறப்பு Quran ல இருக்குது. லைலத்துல் கத்ர் என்ற ஒரு இரவு, ரமலான்ல வரக்கூடிய ஒரு இரவு 1000 மாசத்தை 1000 நாளை விட இல்ல, 1000 மாசம் 30,000 மடங்கு பெருசு. அந்த ஒரு ராத்திரிக்கு மதிப்பு எவ்வளவுன்னு கேட்டா 1000 மாதத்தை விட சிறந்ததுன்னா 30,000 மடங்கு. 30,000 ராத்திரிக்கு என்ன மரியாதையோ அவ்வளவு மரியாதை எதுக்கு இருக்குது? லைலத்துல் கத்ர் இருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளுக்கு இருக்குதா?
லைலத்துல் கத்ர் ரசூலுல்லாஹ் பிறந்தாளா? இல்ல, Islam பிறந்தாங்க. லைலத்துல் கத்ர் எந்த நாள் அது? அன்னைக்கு தான் Quran அருளப்படுது, Islam பிறக்குது, இறை தூதர் நியமிக்கப்படுறார், அன்னைக்கு தான் முதல் வஹி வருது. அப்ப Islam என்னைக்கு பிறக்குதோ அதுக்கு தான் அல்லாஹ் முக்கியத்துவம் கொடுத்தாங்க தவிர அப்துல்லாவுக்கு பிறந்த மகனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அல்லாஹ் சிறந்த நாள் ஆக்கிறத அதை ஆக்கியிருப்பான். நீங்கள் லைலத்துல் கத்ர் சிறந்த நாள் மாதிரி ரசூலுல்லாஹ் பிறந்த நாள் சிறந்த நாள்னு சொல்லியிருப்பான். ஒண்ணு நாட்டு பார்ப்போம். இல்ல, இஸ்லாமிய வரலாறுக்கு ஆண்டு இப்ப என்ன ஆண்டு நடக்குது? இப்ப இது என்ன ஆண்டு? இஸ்லாமிய ஆண்டு என்ன ஆண்டு? ஹிஜ்ரி ஆண்டு. ஹிஜ்ரி ஆண்டு தானே. அவன் கிபிக்கிறான், நம்ம ஹிஜ்ரிக்கிறோம். ஹிஜ்ரி ஆண்டுனா என்ன? ரசூலுல்லாஹ் பிறந்து 1420 வருஷம் ஆச்சு அர்த்தமா? என்ன அர்த்தங்க? பிறந்து இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து மக்காவுல வாழ்ந்து 40 வருஷம் நபியாகி 53 வருஷத்துல விரட்டப்பட்டு ஊரை விட்டு ஓடுறாங்களே மதீனாவுக்கு, அதுக்கு பேரு ஹிஜ்ரத். என்னைக்கு ஓடுனாங்களோ அன்னைக்கு இருந்து வருஷம் ஆரம்பிக்குது. எது 53 வருஷம் தாண்டி ஹிஜ்ரியோட 53 வருஷம் சேர்த்தாதான் மீலாது கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப பிறந்தாங்கன்னு கண்டுபிடிக்கிறதா இருந்தா ஹிஜ்ரியோட எத்தனை ஆண்டு சேர்க்கணும்? 53 வருஷம் சேர்க்கணும். ஏன்னா 53 வயசுல ஓடுறாங்க. 53வது வயசில் தான் ஹிஜ்ரத்து போயிருந்தாரு போடுறாங்க. அப்ப ஹிஜ்ரத்துல இருந்து இஸ்லாமிய ஆண்டு வருதா, ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்புல இருந்து வருதா? இப்ப 1480ல சொல்லியிருக்கேன். பிறப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தா 80 ரூபாய் எத்தனை கூட்டி சொல்லுங்க. 75, 74, 74 வரணும். 1474 இல்லையே. இப்ப மீலாதுக்கு முக்கியத்துவம் நினைக்க போச்சா? இல்ல. இதெல்லாம் வந்து ஒண்ணு சொல்லுங்க, Islam த்தை பொறுத்த வரைக்கும் ஒருவன் உழைக்கிறான் பாருங்க, உழைச்சி அடையலாம் பாருங்க தகுதி, அதுக்கு தான் ஒருவனுக்கு சிறப்பு இருக்குன்னு சொல்ல Islam. இப்ப நான் பிறந்தது ஏன் உழைப்பா? நானா பிளான் பண்ணி இத்தனாம் தேதி இன்னாருக்கு இந்த ஊர்ல பிறக்கணும் நானா முடிவு பண்ண. நீங்க ஒவ்வொருத்தரும் பிறந்த நீங்க தீர்மானிச்சீங்களா? இல்ல. இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்க பிறந்தது உங்களுக்கு ஒரு கஷ்டம் இல்லை. நீங்க எதுக்காக பாடுபட்டீங்களா? நீங்க எதுக்காக உழைச்சீங்களா? நீ பிறந்ததுல ஒரு சாதனை என்ன இருக்கிற? ஒண்ணு இல்லை. ஆனா நபி ஆனதுல சாதனை இருக்குது. யாரோ டாக்டர் படிக்கிறாரு, படிச்சது அவருடைய வேலை, அவர் முயற்சிக்கிறார், அவர் தகுதியை வளர்த்துக்கிறார். அப்ப அவரை பாராட்டணும். டாக்டர் ஆகி தருவாங்க. ஆனா அன்னைக்கு டாக்டர் பட்டம் வாங்கும்போது ஒரு பாராட்டு நடத்தலாம், தப்பு இல்லையே. அவர் உழைச்சி வந்திருக்காருங்க, அவர் தானே பாராட்டக்கூடியவர். அப்படி செய்யலாம். நான் வந்து கருப்பா இருக்கிறேன், அதுக்கு என்ன பாராட்டலாமா? நீங்க சிவப்பா இருக்கிறீங்க, சிவப்பா இருக்கிற பாராட்டுறேன். நீ சிவப்பா இருக்கிற உனக்கு என்ன இருக்குல்ல? நீ நான் வீணா ஆகிக்கிட்ட, நீனா சிவப்பா ஆகிக்கிட்டேன்னு உன்னை பாராட்டலாம். நீனா கருப்பா ஆகிக்கிட்டேன்னா நீ பிறகாத்திரமா இருக்கிறது உன்னை பாராட்ட முடியுமா? நீ கிழவனா போயிட்டு பாராட்ட முடியுமா? உன் கையில இல்லாத விஷயத்தை உன்னை பாராட்ட முடியாது. நீனா செய்யணும். ஒருத்தரை பாராட்டதா இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தது என்பதுல அது ஒன்றும் பெரிய சாதனை கிடையாது. அவ்வளவு தேர்ந்தெடுத்து கொண்டா இல்ல, அல்லாஹ்வை பார்த்து பிறக்க வச்ச நாள்ல பிறந்தாங்க, அவ்வளவுதான். இதுல பிறப்பு என்பது ஒண்ணும் கிடையாது. என்ன சொல்றதுனால அவங்க பிறந்தவன என்ன உனக்கு கிடைச்சு? ஒண்ணும் கிடைக்காது. அவங்க பிறந்து நமக்கு ஒண்ணும் கிடைக்கல, பிறந்த முதல் வருஷம் நமக்கு ஒண்ணும் கிடைக்கல. பிறந்தாங்க, காட்டு மிராண்டி தான் இருந்தான். பிறந்த முதல் வருஷத்துலயும் காட்டு மிராண்டி தான் இருந்தான். பிறந்த ரெண்டாவது வயசுலயும் காட்டு மிராண்டி தான் இருந்தான். பிறந்த மூணாவது வயசுலயும் அவன் தான் இருந்தான். 40 வயசுலயும் காட்டு மிராண்டி காட்டு மிராண்டி தான். என்ன நீங்க உலகத்தை செஞ்சாங்க சொல்ல செய்யல. எப்ப செய்யறாங்க? செய்யிட்டு உத்தரவு போட்டு. அப்ப மனிதனுக்கு கிடைச்ச பாக்கியம் எப்ப கிடைக்க ஆரம்பிக்குதுன்னா பிறந்தது ஒண்ணுமே நமக்கு கிடைக்கல. அவங்க பிறந்ததுனால பாருங்க ஒழியல, பிறந்ததுனால விபச்சாரம் ஒழியல, பிறந்ததுனால சிலை வணக்கம் ஒழியல, பிறந்ததுனால வந்து மூடநம்பிக்கை ஒழியல, ஒண்ணும் ஒழியல. எப்ப ஒழியுது? இறை தூதர் அறிவிச்சு உழைச்சாங்களே, பாடுபட்டாங்களே, பிரச்சாரம் பண்ணாங்களே, அப்ப ஒழியுது. அப்ப அதை கொண்டாடுறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? அதை கொண்டாடுற 1000 மாசத்துக்கு சிறப்பு. அதான் லைலத்துல் கத்ர். Islam பிறந்த நாளை கொண்டாடு, இறை தூதர் பிறந்த நாளை கொண்டாடு, முகமது பிறந்த நாளை கொண்டாடாத. இறை தூதர் பிறந்த லைலத்துல் கத்ர், இறை தூதர் ஆகுது, இறை தூதர் அந்த போஸ்ட் கிடைக்குது பாருங்க, அதுக்கு தான் நம்ம கொண்டாட முடியுமே தவிர பிறப்பை கொண்டாட முடியாது. இது அறிவுபூர்வமானதும் கூட. அடுத்து இன்னைக்கு நீ நடத்துற மீலாது விழாங்கிறது என்ன? ரசூலுல்லாஹை புகழ்ற மீலாது விழாவை கொண்டாடுறாங்க, பாத்துருக்கீங்களா? மீலாது ஊர்வலம் போவோம். போனா ரசூலுல்லாஹ்வுல ரெண்டாம் பட்சம் இவர் தான் வந்து நிற்பார். மனித நேயர் அழைக்கிறார், கடவுள் மெட்ராஸ் போனான். ரசூலுல்லாஹ் காணா மீலாது ஊர்வலம் மனித நேயர் அழைக்கிறார். இந்த வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி பங்காரு அடிகளார் ஆசி வழங்கு வாங்க, மீலாது விழா நடைபெறும், பங்காரு அடிகளார் ஆசி வழங்குகிறார், எல்லோரும் வாங்கன்னு சொல்லி கட்டவுட் வச்சாங்க. எங்க மெட்ராஸ்ல ஊர்வலம் போவோம். போகும்போது ஒரு மனுஷன் கட்டிக்குவான் கைலிய உங்களுக்கு ஏறிக்கு தொடங்கி மேல யார் மீலாது விழா நடத்துறாங்க, ஊர்வலம் போறாங்க, தாடி இந்த படம் போதுமா, இன்னும் கொஞ்சம் மீலாது விழா தண்ணி அடிச்சுட்டு ஊர்வலம் போறா மீலாது விழா. யானையில 2 பேர், குதிரையில 2 பேரு, ஏறி முன்னாடி உட்காந்து பெரிய சாகம் பண்ண மாதிரி போய்கிட்டு இருப்பாங்க. போகும்போது எப்ப புறப்படுவான்? 4 மணிக்கு புறப்படுவான்னு வைங்க, 5 மணிக்கு அசர் தொழுகை வாங்க சொல்லுவாங்க. இவங்களுக்கு மீலாது விழா கொண்டாடுறதுனால தொழுகை கடமை கிடையாது, போயிட்டு இருப்பாங்க. மகரிப் தொழுகை போயிட்டு இருப்பாங்க. மீலாது விழா கொண்டாடுறாங்க, ரசூலுல்லாஹ் புகழ்றாங்களாம். 5 வேளை தொழுகைக்கு பள்ளிவாசல கடந்து போகும்போது கூட நின்று தொழுதுக்கு போட பார்ப்போம். அப்ப என்ன நீ என்ன மீலாது விழா தொழுகிறவனை கொண்டாடுறா, ஒழுக்கமானவனை கொண்டாடுறா, குடிகாரன், புருக்கி, கேடு கட்டவன், அரசியல் ஆதாயம் அடைகிறவன், இவன்லாம் சேர்ந்து ஊர்வலத்தில் போய் ரசூலுல்லாஹ்வுடைய கிரேடு ஏற்றுவானா? இவன் நல்லா நடத்துற ஊர்வலத்தை பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய கிரேடு குறையுமா? மேடை போட்டுருவாங்க. மேடை போட்டு ரசூலுல்லாஹ் பேசுவாங்கிறீங்களா? கிடையாது. இவன் என்ன செய்வார்? ஒருத்தர் இருப்பாரு, என்ன செய்வார்? புகழ்வார். எப்படி தெரியுமா? மீலாது விழா, பேர் மீலாது விழா. அவர் வந்தாங்களே, நம்ம தலைவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அவர் மூப்பனாக போடுவாங்க. மூப்பனாக எந்திரிப்பாரு. நம்ம ஒரு எப்படிப்பட்டவர் தெரியுமா? மீலாது விழா, பேர் மீலாது விழாங்க, நாமெல்லாம் மீலாது விழாவில குழுமி இருக்கணும்னு வார்த்தை சொல்லுவாங்க ஆரம்பிக்கும் போது. அதுக்கப்புறம் என்ன பேசுவாங்க? கருணாநிதி விட்டா கருணாநிதி, மூப்பனார் விட்டா மூப்பனாரு, பங்காரடி விட்டா பங்காரடி, இங்க பேச்சாளர்கள் விட்டா பேச்சாளர்கள், இவங்க தான் புகழ்வாங்க. அதான் என்ன டெக்னிக் வச்சுப்பாங்கன்னா, நான் உன்னைய சொல்றேன் நீ என்னைய சொல்லுவீங்க மாதிரி இவன் புகழ்ந்தா உட்காந்துருவா, அவங்க என்ன சிக்கிட்டு கூட புகழ்வா. எனக்கு முன்னால் பேசிவிட்டு அற்புதமாக மீலாதை பற்றி ஒரு இடம் இருக்காது.
என்னடா மீலாது, இதுதான் மீலாது. ரசூலுல்லாஹ் வந்து உங்களுடைய புகழை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு கருவியா? மீலாது வாழ்ந்து காட்டு பேசுற ஒரு பையனுக்கு சுன்னத்தான தாடி இருக்காது. உட்கார்ந்து இது என்ன மீலாது? கல்யாணம் வரதட்சணை வாங்கி பண்ணுவான், உலகத்தை ஆடம்பரம் நடக்கும், கூத்துக்குமார் நடக்கும், தனிநபர் குந்தி நடக்கும். இதெல்லாம் ஒழிக்க வந்த ரசூலுல்லாஹ் பேரை சொல்லிக்கிட்டு இவங்க செல்வாக்கு பெறுவது. இதுக்காக கண்டிக்கிறோமா? ரசூலுல்லாஹ் புகழக்கூடாதுங்கிறோமா? அல்ல புகழ எவ்வளவு நாள் புகழணும், அவ்வளவு தகுதி இருக்கு. உலகத்துல யாரையும் புகழ்வதை விட ரசூலுல்லாஹ் புகழலாம். எப்படி புகழணும்? வாழ்ந்து புகழணும். உன்னுடைய கல்யாணமா அவர் சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணி நீ புகழ்ற. உன்னுடைய கர்மாதியா அவர் சொன்ன மாதிரி கர்மாதி பண்ணி நீ புகழ்ற. உன்னுடைய வியாபாரமா அவர் சொன்ன மாதிரி வியாபாரம் பண்ணி நீ புகழ்ற. உன்னுடைய உடை, நட, பாவனை எல்லாம் பேச்சு. ஒருத்தர் சந்திக்கிற அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறேன், அலைக்கும் சலாம், ரெண்டு பேரும் அவரை புகழணும். எப்படி புகழணும்? அவர் சொன்னதுக்காக நான் அஸ்ஸலாமு அலைக்குங்கிறேன், அவர் சொன்னதுக்காக நீங்கள் அலைக்கும் சலாம். இதுதான் புகழ். ஒரு நாள்ல மறக்க சொல்லி அவரை வருஷத்துல ஒரே ஒரு நாள் பேசி மேல பேசி போறதா? வாழ்க்கையில கடைபிடிக்கிற எல்லாத்துலயும் அவர் சொன்னதுக்காக வேண்டிய நான் நகை பண்றேன், அவர் சொன்ன மாதிரி குளிக்கிறேன், அவர் சொன்ன மாதிரி ஆடை அணிகிறேன், அவர் சொன்ன மாதிரி பேசுறேன், அவர் சொன்ன மாதிரி உண்ணுறேன், அவர் சொன்ன மாதிரி மனதில் கழிக்கிறேன். இதுதான் புகழ். இந்த மாதிரியான ஒரு புகழ் இருக்கிறதுனாலதான் அவரை உலகத்துல 100 போட்டா 100 பேர் அதுல படத்தை கொடுத்தான். அவன் எது கொடுத்தா? பாராட்டு விழாக்களை கொடுத்தா வேற யாருக்கும் கொடுத்துருக்கணும். விழாக்களுக்கு அவருக்கு அந்த பதவி கிடைக்கல. மனித சமுதாயத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினார். யாரு? உலக வரலாற்றுல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் மைக்கேல் ஹார்ட்ங்கிறவன். வரலாற்று ஆசிரியர் வரலாற்றுல வாழ்ந்த எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கிறான். அரசியல்வாதிகள், மத தலைவர்கள், விஞ்ஞானிகள், பலவித சர்வாதிகாரிகள், அவங்களெல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி ஆயிரக்கணக்கான பேர் வரலாறு ஆய்வு செய்யறான். அதுல இருந்து 100 பேர் தேர்ந்தெடுக்கிறான். எப்படி தேர்ந்தெடுக்கிறான்? இவர்கள் உலக மனித சமுதாயத்தில் அவருடைய தாக்கம் ஏற்படுத்திருக்கணும். அவருடைய ஒவ்வொரு செயலும் சமுதாயத்தில் பிரதிபலிக்கணும். அந்த மாதிரி உள்ள ஆட்களையா தேர்ந்தெடுத்து 100 பேரை போடுறான். அதுல முதல் ஆளை யாரை கொண்டு வர்றான்? முகமது நபி கொண்டு வர்றான். கிறிஸ்டின் தெரியும், நான் இயேசுவை கூட கொண்டு வர மாட்டேன், முகமது தான் சொல்லுவேன், நான் கிறிஸ்துவ அப்படின்னு சொல்லுவேன். எதனால? அவர் தான் தாக்கம் ஏற்படுத்துறாரு. ஆச்சரியமான ஆச்சரியம், எவ்வளவு பண்ணல அந்த மாதிரி. அவர் சொன்னதுதான் நீங்க அப்படி செஞ்சுட்டு இருக்கிறவங்க. ஒண்ணுக்கு போகும்போது கூட அவர் எப்படி போனாலும் தெரிஞ்சுக்கிட்டு போறவன்.